அம்மணி இம்மணியை தந்தார்கள்.
இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் எனும் முத்தமிழுக்கு என் முதல் வணக்கம். புதுக்கோட்டையின் மலை அழகு, கலை அழகு, அலை அழகு, சிலை அழகு, அனைத்து அழகையும் மிஞ்சும் கம்பன் கழகத்தின் பொன் பெருவிழா என்ற பேரழகு. 50 ஆண்டுகள், அரை நூற்றாண்டு கவிச்சக்கரவர்த்தி கம்பனின் தமிழையும் கம்பராமாயணத்தையும் புகழையும் தொடங்கிய நாள் முதல் இன்று வரை தொடர்ந்து கொண்டாடி வரும் புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் அனைத்து ஆளுமைகளுக்கும் போற்றுதலுக்குரியவர்கள், தமிழ்தாயின் வாழ்த்துக்களுக்குரியவர்கள். சிங்கநிகர் சான்றோர்கள் சபையோரும் வேளை சங்கம் வளர் செந்தமிழின் கவிபாடும் மாலை வங்கம் என சுவைஞர்கள் திரளும் நகல் மன்றம் விழாக்கான வரவேற்கிறோம் என்றும் என்று அழைப்பு விடுத்து நம்மையெல்லாம் இங்கு வரவழைத்திருக்கும் புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் தலைவர், அகத்தைப் போலவே முகமும் ஜொலிக்கும் முத்துப்பட்டினம் திருப்பணி செம்மல் சா. ராமச்சந்திரன் அவர்களுக்கும், சிறப்பான இந்த வரவேற்பு கவிதை புனைந்த புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் செயலாளர், இலக்கிய சொற்பொழிவாளர், பட்டிமன்ற பேச்சாளர், கவிஞர், எழுத்தாளர் பாரதி கண்ட புதுமை பெண் புதுகை சா. பாரதி அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் தெய்வத்தமிழ் தொலைக்காட்சியின் திருப்பணிக்கு என் இதயபூர்வமான நன்றி.
நேரலையா?
ஆமாம், நேரலை,
லைவான்னு தமிழில் கேட்டேன்.
live.
ஐயோ, நான் என்ன பண்ணுறது?
ஐயா ஐயா, அதை வெளியிடுவது, லைவை வெளியிடுவது தெய்வத்தமிழ் தொலைக்காட்சி.
நேரலையான்னு கேட்டால் இல்லைங்கிறார் ஒருத்தர். தெய்வ தமிழ் தொலைக்காட்சி. ஓ, சரி சரி சரி.
ஆமாம்,
அதில் ஒரு வசதி என்னென்னா, இங்கே வர வேண்டியதில்லை, அங்கனே மல்லாக்க படுத்துட்டு பார்க்கலாம் வீட்டில்.
புதுக்கோட்டை கம்பன் கழகத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் தன்னாலான சிறு பங்களிப்பை தந்து கொண்டிருக்கும் வாழ்த்துறை வழங்கிய ஊடகவியலாளர் நண்பர் MS பரணிக்கும் என் நன்றி வணக்கமும். இயக்குனர் பார்வையில் என்று பேச வந்திருக்கும் திரைப்பட இயக்குனர், சிறந்த பேச்சாளர், மனிதநேயமிக்க மனிதர் திரு பத்ரி அவர்களுக்கும், திரைக்கதை வசனகர்த்தா பார்வையில் என்று பேச வந்திருக்கும் திரைப்பட வசனகர்த்தா மற்றும் இயக்குனர், அது மட்டும் இல்லாது மிகச்சிறந்த கவிஞர் நண்பர் பிருந்தாசாரதி அவர்களுக்கும் என் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இவ்விழாவின் நாயகன், இவர்கள் பார்வையில் கம்பன் என்ற இந்த அரங்கத்தின் தலைவர், சோழவந்தானில் பிறந்து தம் பேச்சால் மக்களின் மனதை ஆள வந்த பேராசிரியர், பேச்சாளர், எழுத்தாளர், நடிகர், உவகை புலவர் என்று போற்றப்படும் பன்முக திறமை கொண்ட நடமாடும் பல்கலைக்கழகம் கலைமாமணி முனைவர் கு.
யார்ட்டையா கொடுத்து விடு, யார்ட்டையா கொடுத்து விட வேண்டியது நம்பி. நன்றி நன்றி.
ஞானசம்பந்தன் அவர்களுக்கு தலை வணங்கி கவிஞர் பார்வையில் கம்பன் என்ற எனக்கான தலைப்பிற்கு வருகிறேன்.
கவிச்சக்கரவர்த்தி கம்பரை பற்றி பேரறிஞர்களும் பேராளுமைகளும் இதுவரை சொல்லாத புதிய கருத்துக்கள் எதையும் நான் சொல்லிவிடப் போவதில்லை. இருப்பினும் கம்பராமாயணத்தினை பாடத் தொடங்கிய பாயிரத்தின் 4ஆம் பாடலில் ஸ்ரீ ராமபிரானின் கதையை தான் பாட முயற்சித்ததை தானே விமர்சித்து ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்கு புக்கு என ஆசை பற்றி அறையல் உற்றேன் மற்று அவ் ஏசில் கொற்றத்து ராமன் கதையரோ என்று கம்பர் குறிப்பிட்டிருப்பார். அதாவது பாற்கடலை ஒரு பூனை தன் நாவால் சுவைத்து நக்கி குடிப்பது போல்தான் நான் ராமன் கதையை காவியமாக பாட முயற்சிக்கிறேன் என்று தன்னடக்கத்தோடு சொல்கிறார் கம்பர். அருவி போல் கொட்டுகிற தமிழ் ஞானம் கொண்டு காலமெல்லாம் ஞாலம் கொண்டாடும் கம்பராமாயணம் என்ற காப்பியத்தை தந்த கவிச்சக்கரவர்த்திக்கே அவ்வளவு தன்னடக்கம் இருக்கும் பொழுது அந்த காப்பியத்தை காப்பியடித்து திரைப்பாடல்களில் எழுதும் எங்களுக்கு எவ்வளவு தன்னடக்கம் இருக்க வேண்டும்.
அருமை அருமை அருமை.
ஆகையால் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் எனும் தேன் கடலை சுண்டலி முஞ்சூறு போல் மோந்து பார்ப்பது போல், அதுவும் உண்பது போல் அல்ல, முகர்ந்து பார்ப்பது போல் கவிஞர் பார்வையில் கம்பன் எனும் தலைப்பிற்கு பேசும் முன்பு ஒரு பொறுப்பு துறப்பையும் போட்டுவிட்டு சில பதிவுகளை பகிர்ந்து கொள்கிறேன்.
ம் ஆமாம், இதனால் எது யார்னா நாங்கள் பொறுப்பு இல்லை.
என் சமகால பாடலாசிரியர்கள் யாரும் கோபித்துக் கொள்ள மாட்டார்கள் என்றே காப்பி அடித்து திரைப்பாடல்களை எழுதினோம் என்றேன். காரணம், திருட்டு வேறு திரட்டு வேறு.
அருமை, இதை குறித்து வச்சுக்கிறேன்.
திருட்டு வேறு திரட்டு வேறு. இன்னும் சொல்லப்போனால் அன்றைய தலைமுறையினர் உரைத்த அரிய தகவல்களை இன்றைய தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியே இந்த திருட்டு. இது தொடர்பான ஒரு சிறு தகவல்.
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு நூலில் எடுத்தா திருட்டு, பல நூலில் எடுத்தா திரட்டு, அவ்வளோதான். பால் திரட்டுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி.
இன்னும் பற்பல நூலில் எடுத்தால் பெருந்திரட்டு.
பெருந்திரட்டு அப்படி போடுங்க. நீங்கள் நடுவர் வரலாம் போல் இருக்கே. கடும் போட்டியா இருக்கே.
இது தொடர்பாக ஒரு சிறு தகவல். தன் எதிரே நிற்கும் எதிரியின் பாதி பலம் தனக்கு சேர வேண்டும் என்ற வரம் பெற்றவன் கம்பராமாயண வானர மன்னன் வாலி. ஆனால் மாறாக தன் முன் இருக்கும் சமகால கவிஞனுக்கு, பாடலாசிரியருக்கு தனது பாதி அறிவையும் வாய்ப்பையும் வழங்கக்கூடிய பெரும் மனம் கொண்டவர் திரைப்பட பாடலாசிரியர் மார்க்கண்டேயன் என்று போற்றப்பட்ட வாலி அவர்கள்.
வாலிப வாலி, அதான் முக்கியம். ஆ ஆ ம்
வாலிப வாலி, மார்க்கண்டேயன் வாலிப வாலி. இதை நான் எப்படி அறிந்தேன் எனில், இயக்குனர் விக்ரமன் அவர்களிடம் உதவியக்கராக பணிபுரிந்து கொண்டே உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படத்தில் நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீர்கள். ஞாபகங்கள் மழையாகும், ஞாபகங்கள் குடையாகும், ஞாபகங்கள் தீ மூட்டும், ஞாபகங்கள் நீரூற்றும், ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும் என்ற இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகியிருந்த நேரம்,
அருமை அருமை, சபாஸ். ஏங்க எழுதினவரே பாடுறாரு, கைதட்டா பேசாம உட்காந்துருக்கீங்க. யாரோ யாரோ எழுதி யாரோ பாடி யாரோ வயசு கை தட்டுவீங்க.
பாடுறவங்க வந்து பாடினாதான் கை தட்டுவாங்க.
மனுஷன் படாத பாடுபட்டு எழுதி அதை இங்கே வந்து பாடுறாரு.
நான் பெரிய வள்ளலாக இருந்தால் ஐயா ராமச்சந்திரன் மாதிரி இருந்தால் படார்னு ஒரு 1000 ரூபாய் எடுத்து கொடுத்துருவேன். இல்லை, ஒரு வரிக்கு. ம் சும்மா சொன்னேன்.
நன்றி நன்றி ஐயா. இந்த பாடல் சும்மா தான் சொன்னீங்களா?
இல்லை இல்லை இல்லை, சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு.
இந்த பாடல் பிரபலமான பொழுது வாலி ஐயா அவர்கள் வந்து என்னை அழைத்தார். அழைத்து பாராட்டியதோடு மட்டுமல்லாமல் பல இசையமைப்பாளர்களையும் மியூசிக் டைரக்டர்கிட்டையும் டைரக்டர்ஸ்கிட்டையும் இயக்குநர்கிட்டையும் என்னை அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட வாலி அவர்கள் மூலமாக 25-30 பாடல்கள் நான் எழுதியிருப்பேன்.
ஆஹா, பாருங்க, ஒரு கவிஞர் இன்னொரு கவிஞரை அறிமுகப்படுத்துறாருன்னா எவ்வளோ விஷயங்க.
அந்த பெருந்தன்மை யாருக்கு வரும்? ஒரு பாடலாசிரியர் இன்னொரு பாடலாசிரியருக்கு அவர் எழுதும் பாடல்களில் இவருக்கும் பாடல் கொடுங்கள், நன்றாக எழுதுவார் என்று சொல்லி அவ்வாறு பரந்த மனம் கொண்ட வாலி ஐயா அவர்கள் ஒரு இன்றைய பாடலாசிரியர்கள் எழுதும் பாடல்களை பற்றி ஒரு விவாதத்தில் நகைச்சுவையாக விவாதிக்கும் பொழுது, கண்ணதாசன் கடித்து துப்பிய கரும்பு சக்கையை தான், கண்ணதாசன் கடித்து துப்பிய கரும்பு சக்கையை தான் இன்று நாம் எறும்புகள் போல் மொய்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ அருமை அருமை. ஆஹா. ஆ
வார்த்தைகள் வேறு, ஆனால் கருத்து ஒன்றுதான் என்று சொன்னார். அப்படிப்பட்ட திறமையும் புலமையும் கொண்ட கவியரசர் கண்ணதாசன் அவர்களே கவிச்சக்கரவர்த்தி கம்பராமாயணத்தில் உள்ள பல பாடல்களை எடுத்து அதன் சாராம்சத்தை எடுத்து தன் திரைப்பாடல்களில் கையாண்டிருப்பார் என்பதை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு சில பாடல்கள் மட்டும்.
அது மட்டும் இல்லை, அவர் ஆனந்த விகடனில் அதை இந்த காலத்துக்கு ஏற்றபடியாக அந்த ராமாவதாரம்ங்கிற பேர்லேயே புதுக்கவிதை வடிவில் எழுதினார்.
ஆமாம் ஆமாம் ம்.
ஆ ம்
அந்த வகையில் அயோத்தி நாட்டை கம்பன் வர்ணிக்கும் பொழுது எல்லா பெருஞ்செல்வமும் எய்தலாலே இல்லாரும் இல்லை உடையார்களும் இல்லை மாதா என்று பாடியிருப்பார். இந்த கருத்தை உள்வாங்கிய கவியரசர் கண்ணதாசன் கருப்பு பணம் படத்தில் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும் என்ற பாடலை எழுதியிருப்பார். அதேபோல் சுந்தரகாண்டத்தில் ராமனுக்கு அனுமன் மூலம் செய்தி சொல்லும் சீதா பிராட்டியார் வந்து என்னை கரம் பற்றி வைகல்வா இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் என்ற செவ்வாய் தந்த வார்த்தை திருச்செவி சாற்றுவாய் என்று கூறுவதாக பாடியிருப்பார். தன்னை தவிர இன்னொரு பெண்ணை எண்ணத்தினாலும் நினைக்க மாட்டேன் என்று ராமன் சொன்னதை அவருக்கு நினைவுபடுத்து என்பது இப்பாடலின் சுருக்கமான பொருள். இதனை வசந்த மாளிகை படத்தில் மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன என்ற பாடலில் உன்னையெல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன் என்று கவியரசர் பாடியிருப்பார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
ம்
அவர் எடுத்துக்கொண்ட பாடல்கள் எத்தனையோ.
இந்த பாட்டெல்லாம் கூட நீங்கள் பாடலாம்.
ஆமாம், பாடலாம்.
அன்னத்தை தொட்ட கைகளிலால் மது கிண்ணத்தை நான் தொடமாட்டேன்.
கிண்ணத்தை தொடமாட்டேன்.
ஆ
இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கம்பராமாயணத்தின் கருத்துக்களை மட்டுமல்லாமல் கம்பன், ராமன், சீதை, ஜானகி, மைதிலி, மிதிலை, ராவணன் என்று ராமாயணத்தில் வரும் அத்தனை பெயர்களையும் கூட, கம்பன் ஏன் ஏமாந்தான் இப்படி அத்தனை பெயர்களையும் கூட கண்ணதாசன் வந்து தன்னுடைய பாடல்களில் கையாண்டிருப்பார். பெரும்பாலான கவிஞர்களின் கவிதைகளிலும் பாடல்களிலும் திரைப்பாடல்களிலும் கம்பரின் கம்பராமாயணத்தின் தாக்கம் நிச்சயமாக இருக்கும். கவிதை என்றாலே உவமைகளால் உருவகப்படுத்துவது என்பது காலம் காலமாக இருந்து வரும் மரபு. அந்த வகையில் சீதையின் சுயம்வரத்தை முன்னிட்டு சிவதனுசு எனும் வில்லை ஒடிக்கும் நிகழ்ச்சியில் நடைபெறும் காட்சியில் கோலாகலமான அந்த சூழலில் திருமாலின் மானிட அவதாரமான ராமன் மிதிலைக்கு வருகிறார். அப்போது காற்றில் அசையும் கோட்டையின் கொடிகளை பற்றி வர்ணிக்கும் பொழுது, மையறு மலரின் நீங்கி யான்சை மாதவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள் என்று செவிமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடி நகர் கமலச்செங்கன் ஐயனை ஒல்லைவா என்று அழைப்பது போன்றது அம்மா என்று பாடியிருப்பார்.
அதான் தற்குறிப்பேற்றணின்னு அதுக்கு பேர். தமிழ்வாத்தியாரை கூப்பிட்டா இப்படித்தான் செய்வோம்.
<laughs>
அது பாட்டுக்கு ஆடுது காத்துல, வா வான்னு கூப்பிடுதான்.
கூப்பிடுதான்.
மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன முந்தானை காற்றிலாடி வா வா அது பாட்டுக்கு போகும். இவனுக்கு இழுக்குது அப்படியே வா வாங்குதான். அதான் தற்குறிப்பேற்றணி. அழகா சொல்றீங்க.
அதாவது தாங்கள் மேற்கொண்ட மாபெரும் தவத்தினால் தாமரை மலரில் வீற்றிருக்கும் மகாலட்சுமியானவள் மிதிலையில் சீதையாக பிறந்திருக்கிறாள். அவளை காண போட்டியில் வென்று அவள் கரம் பிடிக்க தாமரை மலர் போன்ற சிவந்த கண்களுடைய ராமனே நீ வா வா என்று ராமனை வரவேற்பது போல் கோட்டையின் கொடிகள் அசந்தி ஆடியது என்று கம்பர் கூறியிருப்பார். இதில் என்ன சிறப்பு என்றால், காவியத்தின் எல்லா இடங்களிலும் கதாபாத்திரங்களும் கவிஞனின் கோணத்திலும் மட்டும் பாடுவது போல் அல்லாமல் இந்த பாடலில் உயிரற்ற பொருள்களுக்கும் உணர்வு உண்டு என்று நாம் நம்பும் வகையில் கோட்டையில் பிறந்த கொடிகளே பாடியிருப்பதாக காட்டியிருப்பது கம்பரின் கவித்திறமையின் சிறப்புகளையும் அவர் கூறும் உவமைகளையும் புது யுக்திகளையும் காட்டுகிறது.
ம்
அதை போலவே மிதிலை படலத்தில் வாசமென் கலவை களி வாரிமேல் பூச பூச புலர்ந்து புழுங்கினல் வீச வீச வெதும்பினல் மென்முளை ஆசை நோய்க்கு மருந்தும் உண்டாம் கொலோ என்று கம்பர் பாடியிருப்பார். இதில் சீதையின் மனநிலை மற்றும் உடல்நிலை பற்றிய வர்ணனைகள், வாசனை நிறைந்த கலவை பூசப்பட்டும் அது உலர்ந்து சூடேறும் போது வருத்தமும் மன உளைச்சலும் உண்டாகி மார்பு பகுதியும் உஷ்ணமாகி இத்தகைய ஆசை நோய் தீர மருந்துகள் உண்டா என்று சீதை ஏங்குகிறாள் என்பதை கம்பர் நளினமாக சொல்வதைப் போல் இந்த பாடல் விளக்குகிறது. ஆசையில்லா மனிதர்களே கிடையாது. மகாலட்சுமியின் அவதாரம் என்றாலும் சீதை மானிட பிறவிதானே. அந்த பெண்ணின் மனதிற்குள் ஆசை இருக்காதா?
இருக்கும்.
இந்த ஆசை என்ற வார்த்தை மீதே அனைவருக்கும் ஆசை உண்டு. அந்த ஆசையில்தான் அந்த வார்த்தையை கொண்டு, ஆசை என்ற வார்த்தையை கொண்டு நிறைய திரைப்பட பாடல்கள் வந்திருக்கிறது. அந்த வகையில் நானும் மின்சார கண்ணா என்ற படத்தில் இயக்குனர் ரவிக்குமார் சார் அவர்கள் இயக்கிய மின்சார கண்ணா, விஜய் நடித்த மின்சார கண்ணா படத்தில் உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசைதான். இந்த பாடலில் பல்லவி முழுவதும் பட்டியல் பாட்டு போல், இப்போ வைரமுத்து அவர்கள் சின்ன சின்ன ஆசை சிறகடிக்கும் ஆசை இந்த மாதிரி அது பட்டியல் பாட்டு என்று சொல்லுவோம் நாங்கள் எங்களுடைய திரைமொழியில். அந்த பட்டியல் பாட்டு பல்லவி வரலும் இந்த ஆசை வரும். அதே மாதிரி இந்த ஆசையில் நிறைய பாட்டு எழுதியிருக்கிறோம்.
இது நியாயப்படி பாரதி, இது கல்லூரி மாணவர்களை வர வச்சிருக்கணும். ஏன்னா இப்போ இந்த பாட்டெலாம் சொல்கிறப்ப அப்படியே அவங்களுக்கு டக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். நம்ம கொஞ்சம் பின்னாடி போயிட்டு வருவோம், அவ்வளோதான். நல்லா இருக்கு.
அதே மாதிரி இப்போ நண்பர் பிருந்தா சாரதி எல்லாம் நாங்களும் ஒன்றா பணிபுரிந்த ஆனந்தம் படத்துலையும் ஆசை ஆசையாயிருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதை எங்கள் நனைந்திடவே என்ற பாடலும் எழுதினேன்.
ஆகா, ம்,
இப்படி ஆசை என்ற வார்த்தையில் நானும் பல பாடல்கள் எழுதியிருக்கிறேன்.
தெய்வயானி கூட வருவாங்கல்ல, இப்போ ஞாபகம் வருதா?
<laughs> ரம்பா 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 சார், ரம்பா சார்.
சாரி, சரி சரி, நான் என் வயசுக்கு சொன்னேன், விடுங்க. சினேகா இவங்களை பாருங்க, அவர் யாரோ ஒருத்தர் முன்னாடி வந்து நானும் சினேகா அமெரிக்கா போனோம்ட்டு இருந்தார் ஒரு வாட்டுக்க.
சினேகா லேட்டஸ்ட்டு, அதில் தான் அவர் அறிமுகம் நினைக்கிறேன்.
அவங்க தனியாக போனாங்க, நான் தனியாக போனேன். அது நான் விளக்கம் சொல்ல வேண்டிய ஆகி போச்சு.
ஸ்னேகாவை மிகவும் பிரபலப்படுத்திய படம் அந்த படம் பல்லாங்குழியில் நண்பர் யுகபாரதி எழுதிய பாடல் பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம், அந்த பாட்டு.
படம் அந்த படம் தான், பல்லாங்குழி. ஆ ஆமாம். ஆ
ஓகே, அடுத்து வார்த்தைகளால் கம்பர் காட்டிய காட்சி ஒன்றை எவராலும் சொல்ல முடியாத ஆகச்சிறந்த கற்பனையாகும். ஒரு கோவிலின் மிகப்பெரிய கோபுரம், அந்த கோபுரத்தில் ஏராளமான சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு வேலைப்பாடுகள், அதில் தெய்வங்கள், தெய்வங்களின் உருவங்கள், தேவதைகள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் என சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருக்கின்றன. பறவைகளின் சிற்பங்களில் புறாக்களின் சிற்பங்கள் ஒன்று இரண்டு இருக்கின்றன. அப்போது இரண்டு புறாக்களுக்கு இடையே நிகழும் சம்பவத்தை பற்றி தன் பாடலில் கம்பர் இப்படி வர்ணிக்கிறார். தாவில் பொற்றளத்தினிற் தவத்திற்னோர் தங்குதாட் பூ உயர்த்த கற்பக பொதும்பொற்கு பொதுந்துமால் ஆவியொத்த அன்பு சேவல் கூவ வந்திணைந்திடா ஓவிய புறாவின் மாடிருக்க ஊடு பேடையே என்று. கோபுரத்தில் புறாக்கள் சிற்பங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒரு பெண் புறாவை பார்த்துவிட்டு ஒரு ஆண் புறா தன்னுடைய ஜோடி புறா என்று சிற்ப புறாவின் அருகே வந்து அமர்கிறதாம்.
சார், ஆ
சிற்பமாக இருக்கும் பெண் புறா என்னடா ஆடாமல் அசையாமல் இருக்கிறதே என்று பார்த்த ஆண் புறா, சரி கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப நம்மளை பார்க்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்குதான். திரும்ப பார்த்துட்டு அப்பவும் பார்க்கல, அப்பவும் வெயிட் பண்ணிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் உயிருள்ள ஆண் புறாவின் ஜோடி புறா பெண் புறா உண்மையான புறாவுக்கு ஆண் புறாவுக்கு பக்கத்தில் சற்று தள்ளி அமர்ந்து பார்க்குதான். பார்க்கும்போது இந்த பெண் புறாவின் பார்வையில் ஆண் புறா வந்து அந்த இன்னொரு சிற்ப புறாவை பார்த்துட்டு இருக்குது, கல்லு புறாவை பார்த்துட்டு இருக்குது.
கல்லு புறாவை கல்லு.
இதை பார்த்த உடனே பெண் புறாவுக்கு ஆண் புறா மேல் கோபம் கொண்டு அது பறந்து வானத்திற்கு சென்று அங்கு தேவர்கள் வந்து முனிவர்கள் எல்லாம் தேவர்களை எண்ணி தவம் செய்து கொண்டிருக்கிற இடத்துல உட்காந்து அதுவும் தவம் செய்ய ஆரம்பிச்சிருச்சான். எப்பேற்பட்ட கற்பனை பாருங்கள்.
சார். ஆ
இது மாதிரி கற்பனைகள்லாம் வந்து ராமாயணத்தை தவிர எங்கே இருக்குன்னு தெரியல, இருக்கும்.
ம்
பட் இந்த மாதிரி சிறப்பான கற்பனை வந்து கம்பரை தவிர எவராலும் சொல்லிவிட முடியாது. இந்த பாடலின் மீது கோபுரத்தின் மீது சிற்பமாகும் புறாவை பார்த்து உயிருள்ள புறாவாக நம்பும் அளவிற்கு மிளிரும் கலைநயம், புறாக்களுக்கு இடையே இருக்கும் ஊடல், மனம் வெறுத்த பெண் புறாவின் துறவரம், இது மட்டுமின்றி வானுயர்ந்த கோபுரம் என்று போகிற போக்கில் சொல்ல வந்ததை தேவலோகத்தையே உரசி பார்க்கிற கோபுரம் என்று சொல்லிய நயம்.
ஆ
4 வரி பாடலுக்குள் காதல், ஊடல், காதல் தோல்வி, பிரம்மாண்டம், சிற்பக்கலையின் உயிர்ப்பு மிக்க நேர்த்தி, இப்படி அனைத்தையுமே விவரித்திருப்பார் கம்பர்.
எவ்வளவு பார்த்தீங்களா, 4 வரிக்குள்ள இது என்ன தெரியுங்களா, இதெல்லாம் பாடத்தில் வைக்கிறதுல நம்ம வச்சாலும் நம்ம சாய்ஸில் விட்டுட்டு வந்துடுறோம்.
<laughs> வேற கட்டுரை இன்னும் வேற எடுத்து படிச்சிருவாரு.
அது அதாவது இப்போ இதை விவரித்து சொல்கிறப்ப, இப்போ நான் சொன்ன டிகேசி இருந்திருந்தாருன்னா இது அப்படியே 1 மணி நேரம் நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே காட்சியாக கொண்டு வந்து காட்டினா கம்ப சித்திரம்னு ஏன் சொல்கிறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அது வந்து அப்படி படமாக மாற்றலாம்.
கொம்பு தேனில் ஊற வைத்த பலாச்சுளை போல செந்தமிழ் வார்த்தைகளை சந்தமெனும் தேனில் குழைத்து கம்பர் தந்த ராமாயணத்தில் அனைத்து பாடல்களுமே எல்லோருடைய மனதையும் வசீகரிக்கும்படியாகத்தான் அமைந்துள்ளது. காலமலை ஆழியிலும் காற்றுவெளி ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று கவியரசரின் பாடிய பாட்டினாலேயே கம்பரை வணங்கி முத்து மாலையாய் 10 மாலைகள் கம்பன் புகழை கொண்டாடும் இந்த 50வது ஆண்டு பொன் பெருவிழாவில் பங்கேற்கும் வாய்ப்பை எனக்கு வழங்கி கவிச்சக்கரவர்த்தி கம்பனான காலக்கணிதன் நித்திலன் நிரந்தரன் கருப்படு பொருளை உருப்பட வைப்பவன் அரும் வயல் பெரும் புயல் கருங்குயில் கதிர் துயில் குளிர் மலர் ஒளிச்சுடர் வான் பயிர் மண் உயிர் பஞ்சபூதங்களையும் படைப்புக்குள் அடக்கியும் கொஞ்சமும் தழும்பாத பூரண பொற்குடம். பஞ்சபூதங்களையும் தன் படைப்புக்குள் அடக்கியும் கொஞ்சமும் தழும்பாத பூரண பொற்குடம் முப்பரிமாண வார்த்தை ஜாலத்தில் கம்பராமாயண காப்பியம் படைத்த கவிச்சக்கரவர்த்தி கம்பனை போற்றும் பெரும் பாக்கியத்தை எனக்கு கொடுத்த புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் ஆளுமைகளுக்கும் இந்த அரங்கத்தில் கூடியிருக்கும் அனைத்து பேராளுமைகளுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை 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 அருமை.